நேயர்களுக்கு வணக்கம். GMK novels நேயர்களை வரவேற்கும் நான் காமாட்சி ஹரிஹரன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய இல்லறம் நல்லறமாக பாகம் 3 அத்தியாயம் 16. சொல்லு தீபிமா, சாப்பிட்டியா? அப்பா புனே வரீங்களா? எனக்கு அபியை பார்க்கணும், பேசணும், மன்னிப்பு கேட்கணும். நான் தான் கோவமாக பேசிட்டேன், சாரிப்பா. என் தங்கம் வரேம்மா, நாளைக்கு காலையில் கிளம்புறோம், நீ எதையும் யோசிக்காத. இனி அவன் அப்படி பேச மாட்டான், நான் நேரில் வந்து அவன்கிட்ட பேசுகிறேன். தேங்க்ஸ்பா. அங்கே எதுவும் பிரச்சனை இல்லை தானே? இல்லைம்மா, உங்கள் அத்தை எப்பவும் போல் பேசிட்டு வச்சாச்சு, இனி அவளை தான் மலை இறக்கணும். அச்சோ சாரி சாரி, எல்லாம் என்னால் தான். விடு, அதான் நீ சாரி சொல்கிறேன்னு சொல்லிட்ட தானே, இனி சரி பண்ணிடலாம். சிறிது நேரம் வேறு கதை பேசிவிட்டு தீபி அலைபேசியை வைக்க பிரகாஷ் அவனின் அக்காவை அழைத்து விவரம் சொல்ல, அவரும் உடன் வருகிறேன் என சொல்ல, பிரகாஷ் சரியென சொல்ல, பிரதீஷ் இரவு உணவு வாங்க வெளியில் கிளம்பியிருந்தான். கீர்த்தி பிரகாஷை பார்க்க அவனோ புன்னகை முகமாக டிக்கெட் புக் செய்ய ஆரம்பித்திருந்தான். எனக்கு டிக்கெட் போட வேண்டாம் பிரகாஷ், நான் வரல. எனக்கும் வேண்டாம்ப்பா, எனக்கு ஸ்கூலில் முதல் லேப் நாளைக்கு, என்னால் வர முடியாது பிரதீஷ் சொல்ல பிரகாஷ் இருவரையும் முறைத்திருந்தான். எனக்கு கன்சல்டேஷன் இருக்கு, என்னால் நகர முடியாது, நீங்கள் உங்கள் அக்கா கூட போயிட்டு வாங்க கீர்த்தி சொல்ல, தீபியை பார்க்க வரலையா? அதுவும் இந்த நேரத்தில்? நீ அவளுக்கு 4 வார்த்தை எடுத்து சொல்ல வரலாம் தானே? எதுக்கு பிரபா அண்ணி ஏ ரத்தம்னு குத்தி காட்டி பேசுறதுக்கு? அவங்களுக்கு நான் என்ன சொன்னாலும் செய்தாலும் பிடிக்காது. அபிக்கு அறிவுரை சொன்னா உன் பொண்ணை பாருன்னு பேசுவாங்க. என்னால் உங்கள் அக்கா தம்பி உறவுல பிரச்சனை வேணாம். அப்புறம் தீபி என் ரத்தம் மட்டும் இல்லை, உன் ரத்தமும் தான். அதான் அப்பா சொல்கிறதுக்கு முன்னாடியே சாரி சொல்கிறேன்னு ஃபோன் பண்ணிட்டா தானே. அவ சாரி சொல்லிட்டா இது முடிஞ்சுது. மீதி உனக்கும் உன் பொண்ணுக்கும் உன் அக்காக்கும் உன் மருமகனுக்கும் நடுவில் உள்ள விஷயம், நான் எதுக்கு பேச?
ஏன் கீர்த்தி, என் அக்கா பல வலியில இருக்கா, துணை இல்லாம எவ்வளோ கஷ்டம் அவளுக்கு. ரெண்டு வார்த்தை கடுமையா பேசினா என்னாக போகுது சொல்லு? எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்ற நீயா இப்படி பேசுற? நான் எதுவும் தப்பா சொல்லிட்டேனா பிரகாஷ்? உன் அக்காக்கு மட்டும்தான் வலியா, நமக்கு இல்லையா? பல முறை அபியோட இங்க வர சொன்னேன், வரல. அபிக்கு நான் ஒரு வார்த்தை அக்கறையா சொன்னாலும் எது வாங்கி கொடுத்தாலும் தப்புன்னு சொல்லிட்டாங்க. நம்ம பிரதீஷ் தீப்தி மேல எப்பவும் குறை தான் சொல்றாங்க. என்னை கண்டாலே ஆக மாட்டேங்குது. அவங்க வீட்டுக்கு போனா கூட சரியா முகம் கொடுத்து பேசுறது இல்ல. அபிக்கு மாமனை தான் தெரியும், இப்போ ஒரு வருஷமா என் பொண்ணையும் தெரியுது. நானும் உன் அக்கா கிட்ட நெருங்கி ஒரே வீட்டில் இருக்கணும்னு 1000 முறை விட்டு கொடுத்துருப்பேன். கடைசியா வீட்டுக்கு போனப்போ நான் வீட்டுக்கு வாங்க அண்ணி ஒன்னா இருப்போம்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? வெற்றி மாதிரி நானும் என் பையனும் அகதியா அனாதையா அங்கே வரணுமான்னு கேட்குறாங்க. அன்னைக்கு என்னை வெற்றியும் பார்க்க வந்திருந்தான். அவன் கண் கலங்கி நின்னது இன்னும் என் கண்ணில் இருக்கு. அம்மான்னு கூப்பிட்டவன் இப்போ மேடம்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். வீட்டுக்கு வரவும் அவனுக்கு அவ்வளோ தயக்கம். எனக்கும் வலிக்கும் தானே, ரொம்ப வலிக்குது பிரகாஷ், என்னால் முடியல. இதுக்கு மேலே என்னால் எதுவும் செய்ய முடியாது. அவங்க இழப்பு பெருசுதான், அதிலிருந்து மீண்டு வந்து நல்லா இருக்கலாம். நம்ம உறவை உதவியையும் ஏற்றுக்கலாம். நம்ம அவங்கள ஒரு நாளும் காயப்படுத்தல தானே. நான் எதுவும் செய்யல பிரகாஷ். பொறாமையா உன் அக்காக்கு? அவங்களுக்கு இல்லைன்னா எனக்கு இருக்கக்கூடாதா? அவங்க தம்பி பொண்டாட்டி தானே நான். இத்தனை நாளும் என் பிள்ளைங்களை அவங்க பேசினது அவங்க காதுக்கு போகலை. இன்னைக்கு மதியம் தீபியை திட்டியிருக்காங்க. அதுவும் உனக்கெல்லாம் நல்ல புருஷன் வரமாட்டான்னு சொல்லி சாபம் விட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளோ குனியணும் சொல்லு உன் அக்கா முன்னாடி? இடுப்பு ஒடிகிற வர செய்கிற. அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை, அதை அபி நெஞ்சிலையும் ஏற்றி விட்டாங்க. அவங்க வளர்ப்பு தப்புன்னு சொன்னா என்ன எதிரி மாதிரி பார்க்கறாங்க. பாசம்னு சொல்லி அவனை பொறுப்பு இல்லாமல் வளர்த்தி விட்டாங்க. இப்போ நம்ம பொண்ணுக்கு தான் அசிங்கம். அந்த விசிட்டர் ஹாலில் உன் பொண்ணு கூட 300 பேராவது இருந்திருப்பாங்க. அந்த ஹாலில் நின்று ரெட் ரோஸ் கொடுத்து இவ தான் என் பொண்டாட்டின்னு இவன் சொன்னா பார்க்குற எல்லாருக்கும் ஏதாவது தோணும் தானே. அவள் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி இவன் பேசவும் அவங்க ஹாஸ்டல் ரூம்மேட்ஸ் கிட்ட சொல்லி தீபி என்ன செய்தாலும் அபியோட சேர்த்து கிண்டல். பருவ வயசுல காதல் மேலே எல்லாருக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த பொண்ணுங்களுக்கு அபி காதல் பார்த்து ஆச்சரியம். கிண்டல் பண்ணா தீபிக்கு சந்தோஷம்னு நினச்சி அவங்க சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் தீபி அதில் சந்தோஷமா இல்லை. இன்னைக்கு கூட அவன் இதையெல்லாம் அவன் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி சொன்னதுல தான் தீபிக்கு கோவமே தவிர உன் மருமகன் மேலே அவளுக்கு எந்த தனிப்பட்ட வெறுப்பும் இல்லை, விருப்பமும் இல்லை.
நான் வரல பிரகாஷ். வந்தா உன் அக்கா உன்னையும் என்னையும் பார்த்து அவங்க இழப்ப நினச்சி கவலைப்படுவாங்க. அந்த சங்கடம் வேண்டாமே. நான் வரலனா எனக்கு 4 திட்டு தானே கிடைக்கும். கிடைக்கட்டும், நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. உறவு முக்கியம்தான். தீபிக்கு நீங்கள் வீட்டுக்கு வர முன்னாடியே பேசிட்டேன். அவளும் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டா. அவ தப்ப அவ சரி பண்ண முன் வந்திருக்கா, அது போதும். ஏய் புலிக்குட்டி, ஏன் இதை இவ்வளோ நாளாக நீ என்கிட்ட சொல்லலை? எதுக்கு சொல்லணும்? உனக்கும் அக்காக்கும் இடையில கசப்பு வரவா? உனக்கு அக்கானா எனக்கு அண்ணி இல்லையா? அவங்க பேசினா நான் தாங்க மாட்டேனா? இப்போ கூட சொல்ல காரணம் அவங்க நம்ம பிள்ளைங்களை வருத்தப்பட வைக்கக்கூடாதுன்னு தான். நான் வந்தா தீபியை அவங்க பேசினா என்னால் தாங்க முடியாது. நான் எதுவும் பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. நானும் இவங்க இன்னைக்கு மாறுவாங்க நாளைக்கு மாறுவாங்கன்னு பார்க்குறேன். மாற்ற முயற்சியும் செய்தேன். கேட்டா மனநல மருத்துவர் அவங்க மனசுல உள்ளதை தெரிஞ்சுக்கவே முடியல. கீர்த்தி வருத்தமாக சொல்ல, தினம் மனுஷன் மூளையில 64,000 எண்ணங்கள் உருவாகுதாம். அதில் அத்தை என்ன நினைக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியுமா? மனசு விட்டு பேசாத வர மனநல மருத்துவராலும் தீர்வு சொல்ல முடியாது. கொஞ்சமாக சூடு இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பாடு சாப்பிடலாமா? அங்கு வந்த பிரதீஷ் பேச கீர்த்தி உணவை எடுத்து வைக்க செல்ல, அப்பா எனக்கு சாப்பிட பாக்கர்வாடி வேணும், கூட காஜு கத்லி ரோல். அக்கா ஷாப்பிங் போகணும்னு சொன்னால் போகும்போது இதை என் லிஸ்ட்டில் வாங்கிட்டு வந்துடுங்க. பிரதீஷ் சொல்ல அவன் முகமே பார்த்திருந்தான் பிரகாஷ். சாரிடா, அத்தை வெற்றியை அப்படி பேசினது எனக்கு தெரியாது. Really sorry. யாரை பேசினா காயப்படுவோம்னு தெரிஞ்சு பேசினாங்க. அன்னைக்கு உங்களோட நான் அருள் சித்தப்பா வீட்டுக்கு வந்துட்டேன். இல்லை அன்னைக்கே சண்டை போட்டு இருப்பேன். சொந்தம் பந்தம் முக்கியம்தான் அப்பா. அதுக்காக நமக்கு அன்பான ஒருத்தரை காயப்படுத்தும் போதும் நம்ம தன்மானத்தை சீண்டும் போதும் சும்மா இருக்க முடியாது தானே? அக்கா கோவத்தில் சொல்லிட்டா, நான் சொல்லலை. எண்ணத்தை பொறுத்து தான் ஒருத்தர் மனசு கோவிலாவும் குப்பைத்தொட்டியாகவும் வேறுபடுது. எனக்கு அவங்களோட பேச, ஏன் அவங்கள பார்க்க கூட விருப்பம் இல்லை. ஆனால் அத்தைக்கும் அபிக்குமான மரியாதையில் ஒரு குறையும் வைக்க மாட்டேன். சாரிப்பா. அத்தை வராங்கன்னு தான் நீயும் என்னோட வரலையா? அச்சோ இல்லைப்பா, உங்ககிட்ட நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன்? எனக்கு முதல் லேப் நாளைக்கு தான். நான் ஆர்வமாக இருக்கேன். அக்கா கிட்ட சொல்லிட்டேன். அக்காவும் அடுத்த முறை வர சொல்லியாச்சு. நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. அம்மாவை சரி பண்ணிட்டா நீங்கள் அவங்களையும் கூப்பிட்டு போகலாம். இல்லையா உங்கள் பாசமலர் கூட போயிட்டு வாங்க.
உங்க அம்மாவை சரி பண்றதுக்கு நான் சும்மா இருப்பேன். கோல் போட வாய்ப்பே கிடையாது. மொத்தமாக நம்ம எதிர்கேள்வி கேட்டு வாஷ் அவுட் பண்ணிடுவா. தெரிஞ்சும் வாதம் பண்ணுறீங்க பாருங்க, தில்லு தான். பிரகாஷ் என்ன தக்காளி தொக்கா? வாங்க சாப்பிட்டு மீதி சண்டையை போடுவோம். டேய், சண்டை தீர வழி சொல்லுடா. சரண்டர் ஆகிடுங்க. ஒன்றும் தெரியாமல் வாய்விடக்கூடாதுன்னு ஒரு பாடம் படிச்சிருக்கேன். அதை மறந்து பேசினது என்னோட தப்பு தான். சரண்டர் ஆனாலும் உங்கள் அம்மா சமாதானம் ஆக போகிறது இல்லை. என் பொண்டாட்டி எனக்கு தெரியும், தனியாக தான் போகணும். அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோடா. இதெல்லாம் ஒரு விஷயமா? பத்திரமா பார்த்துக்கிறேன். கீர்த்தி கோவமாக சத்தம் போட உணவு மேஜைக்கு வந்திருந்தனர் இருவரும். கீர்த்தி சாப்பாட்டை சூடு செய்திருந்தாள். மூவரும் அமைதியாக சாப்பிட்டு அவரவர் அறைக்கு சென்றிருந்தனர். அதிகாலையில் பிரகாஷ் கிளம்ப கீர்த்தி அவனை அணைத்து கன்னத்தில் முத்தம் வைத்து வழி அனுப்பியிருந்தாள். சாரி புலிக்குட்டி. ம். தீப்தி பத்ரம் பிரகாஷ். இனி என் அக்கா ஒரு வார்த்தை என் பொண்ணை பேச மாட்டா. நான் விட மாட்டேன். நான் பார்த்துக்கிறேன். ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க. ம். மகனின் அறைக்கு சென்று அவனுக்கு முதல் நாள் லேபை சிறப்பாக செய்ய வாழ்த்து கூறி பிரகாஷ் விடை பெற்று கொண்டான். அத்தியாயம் 17. பிரகாஷ் பிரபாவை அழைத்து கொண்டு அபி இல்லம் வர அவனோ உறங்கிக் கொண்டிருந்தான். பிரகாஷை கண்டதும் அவன் முகம் திருப்ப, வான்னு கூட கூப்பிட மாட்டானா அக்கா உன் பையன்? முகம் திருப்பிட்டு போய் நிற்கிறான். பிரகாஷ் கேட்கவும் அபி பிரகாஷை பார்த்த, எதுக்கு மாமா வந்தீங்க? சமாதானம் செய்யவா? எனக்கு உங்களோட எந்த சமாதானமும் வேண்டாம். தீபி தான் மாமா எனக்குன்னு இருந்தேன். அவளே என்னை வேண்டாம்னு சொல்லிட்டா. நான் சாக்கடையாம். போதும் அபி, அவ பேசினது தப்பு தான். நீ என்ன செஞ்ச? நீ செய்தது சரியா? என் பையன் அவன் விருப்பத்தை சொன்னது தப்புன்னு சொல்றியா, இல்லை உன் பொண்ணை விரும்பினது தப்புன்னு சொல்றியா? பிரகாஷ் கொஞ்சம் தெளிவா சொல்லு. அவன் பார்க்க போன இடம் அவளோட காலேஜ். அவ காலேஜில் வச்சு ரெட் ரோஸ் கொடுத்து என் பொண்ணை பொண்டாட்டின்னு சொல்லியிருக்கான். அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவளை கிண்டல் பண்ணியிருக்காங்க. விரும்பின பொண்ணுக்கிட்ட தான் விருப்பத்தை சொல்கிற இடமா அது? இதே அபி வேலை பார்க்குற இடத்துல இதே போல ஒரு பொண்ணு வந்து விருப்பத்தை சொன்னா அபியை எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க? படிக்கிற பொண்ணுக்கிட்ட காதலை சொன்னதே தப்பு, இதுல காலேஜில் வச்சு சொல்லியிருக்கான். தீபி அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ற கோவத்தை தான் இவன் மேல காட்டியிருக்காளே தவிர அபி மேல அவளுக்கு எந்த வருத்தமும் வெறுப்பும் இல்லை. உரிமை உள்ளவன் சொல்லிட்டு நடு ரோட்ல படுக்க முடியுமா? எதுக்கும் இடம் பொருள் இல்லையா? பிரகாஷ் கோபத்தில் வார்த்தையை கொட்டியிருக்க அபி பிரகாஷ் சொன்னதை கேட்டு அவனின் தவறை உணர்ந்திருந்தான்.
சாரி மாமா, நான் தீபி மனசில் உள்ளதை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு முட்டாள்தனம் பண்ணிட்டேன். மன்னிச்சிடுங்க மாமா. தீபி உன்னை பார்த்து பேசணும், மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லியிருக்கா. நான் அவளை கூப்பிட்டுக்கிட்டு மதியமாக வரேன். உன் அம்மாவை பார்த்துக்கோ. நீங்கள் இப்போதானே மாமா வந்தீங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம், நேரம் இருக்கு. இல்லைப்பா, வான்னு கூட கூப்பிடாத இடத்துல என்னால் இருக்க முடியாது. பிரகாஷ் சொல்லிவிட்டு வாசல் நோக்கி செல்ல பிரபா அசையாது நின்றிருந்தார். இப்போ ஏதாவது பேச அக்கா, உன் பையன் செய்தது சரியா இல்லை இப்பவும் என் பொண்ணு மேலதான் குறையா? என்னடா தப்பு என் பையன் மேலதான்னு குத்தி காட்டி பேசுறியா? உன்னை நானும் என் குடும்பமும் இது வரைக்கும் எப்பவாவது காயப்படுத்தி குத்தி காட்டி பேசியிருக்கோமா? நீயா எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டா நாங்க என்ன செய்ய? உன் மனசுல நாங்க எல்லாம் உனக்காக இருக்கோம்னு நம்பிக்கையே இல்லை தானே? உன் பையனை நல்லா வளர்க்கணும்னு நான் கண்டிப்பு காட்டினது தப்பா? அவன் எங்களுக்கும் மகன் முறை தானே? எனக்கு புரியல அக்கா, நீயும் நானும் ஒரே ரத்தம் தானே? இருந்தும் நமக்குள்ள இவ்வளோ வேற்றுமை ஏன்? நாளைக்கு நீயே இல்லாம போனாலும் அபிய நல்லபடி வாழ வைக்க தாய் மாமன் நான் இருக்கேன். உனக்கு தான் நானும் நம்ம குடும்பமும் வேற, எனக்கு எல்லாரும் ஒன்று தான். இதுக்கு மேலே சொல்ல எனக்கு எதுவும் இல்லை. பிரகாஷ் கிளம்பிவிட பிரபாவும் அபி அருகில் சென்று அமைதியாக அமர்ந்து கொண்டார். பிரகாஷ் அறை எடுத்து குளித்து புனே வந்ததையும் அபி வீட்டில் பேசியதையும் கூறிவிட்டு உணவு உண்டு தீபியை கிளம்பியிருக்க சொல்லிவிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் என அலாரம் வைத்து படுத்துக்கொண்டான். சரியாய் மதியம் 12 மணிக்கு அலாரம் அடிக்க எழுந்தவன் முகம் கழுவி உடைமாற்றி மகளின் கல்லூரிக்கு வந்திருந்தான். பிரகாஷை கண்டதும் கண்கள் கலங்கி போய் மகள் நிற்க பிரிவில் பிரகாஷ் கண்களிலும் நீர்த்துளிகள் சிந்தின. மகளை அழைத்து கொண்டு ஷாப்பிங் சென்றவன் அவள் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து பிரதீஷ் கேட்ட தின்பண்டங்கள் வாங்கி கொண்டு மகளுக்கும் மகளின் தோழிகளுக்கும் பழங்கள் தின்பண்டம் என வாங்கி கொடுத்திருந்தான். பின் மதிய உணவு உண்ண ஹோட்டல் அழைத்து சென்றவன் மகளின் விருப்பப்படி விட தீபி ஆர்டர் கொடுத்திருந்தாள். ஓய் உனக்குட்டி, அம்மா கிட்ட என் பர்ஸை காலி பண்ண விஷயத்த சொல்லாத சரியா? அப்பா பாவம். அப்பா அம்மா கவனத்துக்கு இது போகாது, பிரதீஷ் போட்டு தராம இருந்தா சரி. தீபி சிரிப்புடன் சொல்ல பிரகாஷ் நெஞ்சில் கை வைத்திருந்தான். தீபி இன்னும் பெரிதாக சிரிக்க, அவன் ஒருத்தன் போதும் நகைச்சுவையா பேசுறேன்னு சொல்லி உங்க அம்மா கிட்ட விஷயத்தை போட்டு கொடுக்க. சொல்லட்டும் விடுங்கப்பா, நான் என் உரிமை கொடியை பறக்க விட்டு அவங்கள காப்பாத்துறேன். சரி, புலிக்குட்டி பூனைக்குட்டி கிட்ட என்ன சொன்னாங்க? நீ ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்ன?
அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க, அதுக்கு நான் பதில் தேடவும் என் தப்பு புரிஞ்சுது. முந்தின நாள் கால் பண்ணி உனக்கு அவன் காதல சொன்னது பிடிக்கலையா, இல்லை விசிட்டர் ரூம்ல நின்று உன் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி சொன்னது பிடிக்கலையான்னு கேட்டாங்க. என் தப்பு எனக்கு அப்போதான் புரிஞ்சுது. காதலை பிடிக்கலனா எனக்கு உங்கள் மேலே அப்படி ஒரு எண்ணம் இல்லைன்னு தன்மையாக சொல்லிட்டு விட்டு இருக்கலாம். எனக்கு அபி ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி விசிட்டர் ஹாலில் சொன்னது தான் பெரிய பிரச்சனை. அதில் தான் கோபம். என் கோபத்தை நானும் அதே ஹாலில் தான் அவன்கிட்ட காட்டினேன். எனக்கு பொது வெளியில் சொன்னப்போ இருந்த அதே உணர்வுகள் தானே அவனுக்கும் இருந்திருக்கும். இப்படி விசிட்டர் ஹாலில் பேசாத அபின்னு நானே என் பிரச்சனையை சொல்லியிருக்கலாம் தானே. அவன் கோபமும் நியாயம்தான் தோணுச்சு. எண்ணங்களை பகிராம எப்படி புரிதல் வரும்னு தோணுச்சுப்பா. அதான் அபிக்கிட்ட சாரி கேட்கணும்னு சொன்னேன். அத்தை வேற கோபமா இருக்காங்க. என் பூனைக்குட்டி எவ்வளோ அறிவு இல்லை. சாப்பிட்டு அவன் வீட்டுக்கு போவோம். உன் அத்தை கோவம்லாம் எதுவும் புரியாம வர்றது, அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. பிரகாஷ் சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே உணவு வந்துவிட இருவரும் உண்ண ஆரம்பித்திருந்தனர். பின் அபி இல்லம் வர அபி இப்போது இருவரையும் வரவேற்றிருந்தான். தீபி அவளின் அத்தையிடம் மன்னிப்பு கேட்க புன்னகையுடன் ஏற்றுக்கொண்டார். பின் அபியிடம் வந்தவள் அவன் எதிரில் அமர்ந்து கொண்டாள். எனக்கு சில விஷயம் உன்கிட்ட பேசணும், சொல்லணும் அபி. இதுவே இதை பற்றி பேசுறது கடைசி முறையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உன்கிட்ட இருக்கிற விசிட்டர் கார்டு எனக்கு வேணும். அபி அந்த கார்டை எடுத்து தர வாங்கி கொண்டாள். எனக்கு உன்னை பிடிக்கும் அபி. அபின்னு சொன்னால் நம்மோட சின்ன வயசு ஞாபகம் தான் எனக்குள்ள வரும். அப்போ எல்லாம் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம். எதிர்பாராத நேரத்தில் மாமா ஆக்சிடென்ட் ஆகி நம்ம விட்டு போனதும் உன்னோட நாள் முழுக்க நான் அழுத ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் அத்தை உன்னை பாதுகாக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க என் அம்மா கிட்ட ஒட்டிப்பியோன்னு நினச்சி உன்னை என் அம்மா கிட்ட விடவே மாட்டாங்க. நானும் பிரதீஷும் வீட்டுக்கு வந்தா எங்களை அந்நியம் போல பார்ப்பாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தன்மை. அவங்களோட ஒரே பிடிப்பு நீதான்னு சொல்லி எங்கேயும் விடாம கைக்குள்ள வச்சு வளர்த்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பொருளாதாரத்துலேயும் பிரச்சனை வரவும் எங்களை விட அவங்க வசதியில குறைன்னு அவங்களே அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையை வளர்த்திக்கிட்டு அதை உனக்கும் கொடுத்துருக்காங்க. உன் அம்மா நம்ம குடும்பத்துக்கும் உனக்கும் இடையில நின்று நம்ம பேசக்கூட விடலை. நான் அபி கூட பேசவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு அபி பற்றி எதுவும் தெரியாது. இதே தானே உனக்கும். என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீ இப்போ புதுசாக பேசுகிற பாரு. முறை பொண்ணு, உரிமை உள்ளவன், நான் உன் பொண்டாட்டி, இப்படி ஒரு எண்ணம் ஏன் வந்தது?
அப்படி நமக்குள்ள காதல் வர்ற அளவுக்கு அன்பும் அக்கறையும் ஈர்ப்பும் புரிதலும் இருந்ததே இல்லையே. ஆக எனக்கு உன் காதல் ஏன் எப்படின்னு கூட தெரியாது. சரி, நீ என்னோட அத்தை பையன், முறை உள்ளவன், கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு வச்சுப்போம். உன்னோட இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வெளியே வந்து ஃபோனில் பேசுகிற மாதிரி பேச மாட்டேன்னு என்ன நிச்சயம்? ஏன்னா நீயே உனக்கு அந்தஸ்து இல்லை, தகுதி இல்லைன்னு நினச்சிட்டு இருக்க. என்னோட நின்னா உனக்கு அவமானம் தானே? நான் ஒரு வார்த்தை பேசினாலும் காசு இருக்கிற திமிர்னு நீ சொன்னா அத்தையும் உன் மேலே பிடிப்புக்கு அதையே சொல்லி என்னை காயப்படுத்த போகிறாங்க. இதில் எங்கே இருக்கு அன்பு காதல் எல்லாம்? எல்லாம் போக எனக்கு ஒரு கனவு இருக்கு. என் படிப்பை முடிக்கணும். இந்த இயற்கையை சரி செய்ய என்னால் முடிஞ்ச விஷயங்களை செய்யணும். ஏன் இயற்கை முக்கியம்னு எல்லாருக்கும் சொல்லணும். இதில் மேற்கொண்டு படிக்கணும், ஆராய்ச்சி செய்யணும். கல்யாணம்னு வந்தா என்ன போலவே ஒரு கனவுல உள்ளவன் தான் எனக்கு வேணும். மனசு முழுக்க தன்னம்பிக்கையும் பொறுமையும் உள்ளவன். என்ன என் உணர்வுகளை புரிஞ்சுக்க முயற்சி செய்கிறவன், என் கனவுகளை மதிக்கிறவன், ரொம்ப முக்கியமா பொறுப்பானவன். உனக்கு அவன் காதலை சொன்னது பிடிக்கலையா, இல்லை விசிட்டர் ரூம்ல நின்று உன் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி சொன்னது பிடிக்கலையான்னு என் அம்மா கேட்டாங்க. என் அம்மா இந்த கேள்வி கேட்டதும் தான் எனக்கு என் தப்பு புரிஞ்சுது. எனக்கு நீ 4 பேர் முன்னாடி சொன்னதில் கோபம், அதான் உன்னை பேசிட்டேன். அன்னைக்கு வெற்றி அண்ணாவை உங்கள் அம்மா சாக்கடைன்னு தான் சொன்னாங்க. அந்த வார்த்தை எனக்கு அப்போ ஞாபகம் வந்தது. அதான் உன்னை திட்டினேன். அதுவும் கோபத்தில் தான் பேசிட்டேன். சாரி அபி. நான் எதிர்பார்க்கிற எதுவும் உன்கிட்ட இல்லை. எனக்கு உன் மேலே விருப்பமும் இல்லை. நம்ம சொந்தமாக இருக்கலாம், உறவாக வாய்ப்பு இல்லை. உன் வேலையிலையும் ஹையர் ஸ்டடி பற்றி யோசி. வேலையில் நல்ல இடத்துக்கு போய் உக்காரு. பணம், திறமை, புகழ் எல்லாமே உனக்கு வரும். கூடவே பொறுப்பும். அப்போ உன் அந்தஸ்தை நீயே உழைச்சி உருவாக்கி இருப்ப. அது தர பெருமையும் புரிதலும் உனக்கு நல்ல வாழ்க்கை துணையை தரும். அத்தைய பெருமைப்பட வை அபி. அவங்களுக்கு இருக்கிற பயம் எல்லாம் உன்னை பற்றி தான். அதிகமாக பேசியிருந்தா சாரி. அபி அசையாத அமர்ந்திருந்தான். தீபி இருமுறை மன்னிப்பு கேட்டும் அவன் எதுவும் பேசவில்லை. எழுந்து சமையலறை உள்ளே சென்றவள் அவனுக்கு நீர் கொடுக்க குடித்துவிட்டு அவன் அறைக்குள் சென்றிருந்தான். அப்பா, என்னை காலேஜில் கொண்டு போய் தீபி கேட்கும் முன்னே பிரகாஷ் வா என கூறவும் அத்தையிடம் சொல்லிவிட்டு விடை பெற்று கொண்டாள். வாசல் தாண்டும் முன் ஒரு நிமிடம் நின்றவள், நான் என் அம்மா அப்பா ரெண்டு பேரோட ரத்தமும் தான் அத்தை. என் அம்மாவும் அப்பாவும் என்னை சுயமாக யோசிக்க முடிவெடுக்க சொல்லி வளர்த்தி இருக்காங்க. என் அம்மாவை மட்டும் இதில் திட்டாதீங்க அத்தை, ப்ளீஸ் சொன்னவள் சென்றிருக்க பிரகாஷ் மகளின் தலைவருடி இருந்தான். அவனுக்கு மனமெல்லாம் சந்தோஷம். மகளின் தெளிவு அவனின் முகத்தையும் அகத்தையும் பிரகாசிக்க செய்திருந்தது. அத்தியாயம் 16 மற்றும் 17 நிறைவு பெற்றது.